எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிளினிக் எப்போ போட்டு வந்தவன்?
இந்த அண்டை தான்.
என்ன கிளினிக்?
இந்த ரத்தம் செக் பண்ணாங்க.
ஓகே,
சுகர் pressure
சுவர் பிரசவ கிளினிக்கு வந்திருக்கிறார்.
சுகர் pressure மிக்சி
எவ்விடத்துல இருந்து வாரீங்களா ஐயா? மிருசியில இருந்து. மிருசியில இருந்து பாருங்க. விடிய எப்ப என்ன நேரம் என்ன?
அஞ்சு நாற்பது அஞ்சு.
அஞ்சு ஐம்பது.
அஞ்சம்பது. பாருங்க, விடிய ஒழும்பி விடிய ஒழும்பி சரி நாலு மணிக்கெல்லாம் ஒழும்பி இந்த வலிக்கிடிஞ்சு பாருங்க கிளினிக் காப்பி இருக்குது. இது என்ன பிரைவேட்ல செக் பண்ண சொன்னதா?
இல்லை இல்லை, உங்கள் ரத்தம் எடுக்கிறதுன்னு சொன்னாங்க.
இதெங்க செக் பண்ணீங்க?
இதெல்லாம் உங்க ஓ,
இங்கேயா? ஆனா சீமெட் ஹாஸ்பிட்டல் சர்வீஸ் பிரைவேட்டா செக் பண்ணினதா?
அது சத்தம் செக் பண்ணாங்க.
செக் பண்ண சொன்னீங்க பிரைவேட்டா? ஆ பாத்தீங்க, ரத்தம் செக் பண்ண சொன்னது பிரைவேட்டா செக் பண்ண சொல்லியிருக்கிறேன். இங்க பாருங்க, ஆஸ்பத்திரியில சொல்லி பிரைவேட்டா கொண்டு ரத்தம் செக் பண்ணிட்டு வந்திருக்கிறார். சரியா? ரத்தம் ரிப்போர்ட் இங்க ரத்தம் பரிசோதிப்பதற்கான இயந்திரம் இங்க இருக்குது.
டாக்டர் டாக்டர் சொன்னவையா ஐயா இங்கே இருக்காங்க?
சரியா?
ஓ, ரத்தம் எடுத்து என்ன
பாருங்க பாருங்க, விளங்கல விளங்கல நீங்க சொல்றது.
இங்கேருந்து ரத்தம் எடுத்து அந்த கிளினிக் அனுப்பி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறுரூவா
ஆ
ஆ, இங்கேருந்து ரத்தம் இங்கேருந்து ரத்தம் எடுத்து அங்கே கொண்டு செக் பண்ண
ரெண்டாயிரத்தி நூறு ரூபா கட்டி.
அங்கே செக் பண்ண என்ன கிளினிக் அந்த
சொல்லவையா?
ஓ, அப்ப தனியார் வைத்தியசாலைகளுக்கு ரத்தம் எடுத்து கொடுக்கிற பணியைத்தான் வேலை செய்யணும்.
இதில் இருக்குது என்ன.
ரத்த சுத்திகரிப்பு வேலை வேலை செய்யறது, ரத்தத்தின் பரிசோதனை செய்யறதுல தனியார் வைத்தியசாலைகளுக்கு இங்க சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் இருந்து ரத்தம் ரத்தம் எடுத்து நீங்க பிரைவேட்டா கொண்டு செக் பண்ணுங்கன்னு சொல்லி இருக்கு. அஞ்சு அதுக்கான ஆதாரம் இருக்கு. சரி, அதான் இன்றைக்கு இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நீங்க இப்ப இப்ப இவர் வந்திருக்கிறார். இவரை மாதிரி இன்னும் பல பேர் இப்ப இன்றைக்கு நாங்கள் இந்த நேரத்துல நிக்கிறோடைய தான் தெரியுது. எத்தனை பேர் இதை பார்த்துட்டு பேசாமல் எங்கிட்ட சொல்லாம போயிருக்கணும் தெரியாது.
சரி, எவ்வளோ எவ்வளோ பேரால் ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு காசு கொடுத்து வாடுறதுக்கு பார்க்கறதுக்கு ரத்தம் வாங்குறதுக்கு
ஓகே, இல்ல இருங்க இருங்க.
வாரதே பெரிய விஷயம் என்ன?
இல்லை, நீ உள்ள நீங்கள் போங்க,
ம் ஓகேண்ணா.
நீங்கள் போங்க உள்ள.